உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, carrot halwa செய்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த கேரட் அல்வா நல்லா சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப எளிமையாக செய்யலாம். இந்த கேரட் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி அல்வாவை செஞ்சு கொடுக்கலாம். இந்த அல்வா செய்கிறதுக்கு நம்ம ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கேரட், நல்லா இளம் கேரட்டாக வாங்கிக்கோங்க. உள்ளே மஞ்சளாக வேர் இருக்கிறதா வாங்கினீங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இந்த மாதிரி கேரட் வாங்கிக்கோங்க 1/4 கிலோ அளவுக்கு. அதுக்கு 200 கிராம் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை, இந்த மாதிரி வெள்ளை சர்க்கரை 200 கிராம் எடுத்துங்க. இப்போ அகலமான கிண்ணத்தில் தண்ணியை ஊற்றி இந்த 1/4 கிலோ கேரட்டையும் அதில் போட்டுருங்க. போட்டு அதை நல்லா சுத்தம் பண்ணணும். அதில் பார்த்திங்கன்னா மேலே கருப்பு கருப்பாலாம் இருக்கும், அதோட சில வேர்கள்லாம் இருக்கும், கொஞ்சம் அழுக்காகவும் இருக்கும். அதனால் இதை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கழுவி எடுத்து பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றின கேரட்டை எடுத்து ஒன்று ஒன்றா நம்ம அந்த கேரட் திருவக்கூடிய இந்த திருவில் வச்சு, இந்த திருவியில் வச்சு நம்ம அப்படியே நல்லா இந்த கேரட்டை இந்த ஸ்லைசரில் வச்சு நல்லா துருவிக்கிறோம். இந்த திருவக்கூடிய கட்டையில் வச்சு நல்லா துருவிக்கலாம். இந்த மாதிரி சின்ன கண்ணாக இருக்கிறதுல துருவிக்குங்க. நல்லா நைஸாக துருவி இருக்கிற 1/4 கிலோ கேரட்டையும் இந்த மாதிரி துருவி எடுத்துடணும். இந்த மாதிரி திருவுனதை எல்லாத்தையும் பிளேட்டுக்கு மாற்றிக்குங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ மிக்சி ஜார் எடுத்துங்க. இதில் இந்த திருவின கேரட்டெல்லாம் எடுத்து போட்டுக்கோங்க. திருவின கேரட்டெல்லாம் போட்டுருங்க. இந்த மாதிரி போட்ட பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்தோன்னே இதில் நம்ம பால் பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்குங்க. பால் பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இது கேரட் அல்வாவில் சேர்க்க மாட்டாங்க, நம்ம இதில் பால் பவுடர் சேர்க்குறோம். சேர்த்த பிறகு ஒரு 5 ஏலக்காய் சேர்த்துக்குங்க. அந்த கேரட்டு துருவின கேரட்டோட 5 ஏலக்காய் சேர்த்துக்குங்க. சேர்த்து இது நல்லா வாசத்துக்கு இதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. இதை நல்லா பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அதுக்காக ஒரு அரை டம்ளர், ஒரு 50 ml தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணியை சேர்த்து நல்லா மூடி நல்லா பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிடணும். இப்போ இந்த அல்வாவுக்கு போடுறதுக்கு நம்ம வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, இதை வந்து நம்ம இந்த மேலே இருக்க தோலெல்லாம் இது மாதிரி கசக்கி எடுத்துருங்க. கசக்கி இது மாதிரி கையால் இப்படி உதறினீங்கன்னா உள்ளே வச்சுக்கிட்டு அந்த இடுபல் வழியாக அந்த தோல் ஃபுல்லாக கீழே விழுந்துடும். நமக்கு மேலே நல்லா அந்த கடலை, வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை வெள்ளையாக வந்துடும். இந்த மாதிரி வேர்க்கடலையை இனிப்பு பலகாரத்துக்கு முந்திரிக்கு பதிலாக சேர்க்கலாம். அந்த முந்திரியோட டேஸ்ட் இதில் சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அந்த தோலெல்லாம் கசக்கி எடுத்துட்டு இந்த வேர்க்கடலையை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிளேட்டில் நாம் அல்வாவுக்கு போடுறதுக்கு இந்த வேர்க்கடலை எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். இது வந்து ஒரு 20 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்துலேயும் அப்படி எடுக்கும்போது அதோட சேர்ந்து வரணும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு நல்லா இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. இரும்பு கடாய் சூடு வந்தோடனே நம்ம அரைச்ச கேரட்டு விழுதை அப்படியே சேர்த்துக்குங்க. சேர்த்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோம். ஏன்னா நமக்கு அது நல்லா அந்த கேரட் வேகணும். கொஞ்சம் பச்சையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் அல்வா பதத்தில் இல்லாமல் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அதனால நம்ம கொஞ்சமாக அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 50 ml தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கும் போதே, இதை நல்லா வேக வைக்கும் போதே தண்ணி பிரிஞ்சு வந்துடும். அந்த கேரட்டில் இருக்க தண்ணி முழுக்க பிரிஞ்சு வந்துடும். அதனால் கைவிடாமல் இதை கலக்கிக்கிட்டே இருக்கணும். அல்வா வந்து கைவிடாமல் கலக்கணும். இது வந்து இரும்பு கடாய் டக்குன்னு அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கும். கொதித்து அந்த கேரட் நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி வெந்து வரணும். அது அப்படி வெந்து நல்லா கெட்டியாக திக்காக வந்தால் தான் நமக்கு அல்வா வந்து நல்லா எளிமையாக நல்லா டேஸ்ட்டாக, அதே போல் பார்த்திங்கன்னா அந்த சர்க்கரையெல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து நமக்கு அந்த அல்வா நல்லா அந்த நெய்யெல்லாம் போடும்போது அப்படியே பிரிஞ்சு நல்லா பார்த்திங்கன்னா தெளிஞ்சு வரும். இந்த நெய்யெல்லாம் நல்லா தெளிஞ்சு வரும். இந்த மாதிரி அதை கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா திக்கான பதம் வந்தோடனே நம்ம 200 கிராம் சர்க்கரையை சேர்த்துக்கிறோம். சர்க்கரையை சேர்த்தோன்னே கொஞ்சம் நீத்து வரும். இந்த சர்க்கரை அதில் உருகி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீத்து வரும். அதை இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறிக்கிட்டே இருக்கும்போது நல்லா அந்த கெட்டி பதத்துக்கு வரும். இந்த மாதிரி திக்காக வரும். எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த சர்க்கரையெல்லாம் சேர்ந்து திக்காக வரும்போது ஒரு 5 சொட்டு எலுமிச்சம் சாறு விட்டுக்குங்க. சொட்டு கணக்கில் தான் விடணும். ஏன்னா உங்களுக்கு அந்த சர்க்கரை வந்து அப்படியே இறுகி கல் மாதிரி ஆகிராமல் இருக்கிறதுக்காக, இலகியே இருக்கணுங்கிறதுக்காக நம்ம 5 சொட்டு எலுமிச்சம் சாறு விட்டுக்கிறோம். விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அப்படியே நீட்டு கெட்டியாக வரும். அந்த சர்க்கரை கேரட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கெட்டி பதத்துக்கு வரணும். இந்த மாதிரி திக்காக வரும். ஆனால் இதை வந்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி திக்காக வரும்போது நம்ம இதில் நெய் சேர்த்துக்கிறோம்.
ஒரு 200 ml நெய் வாங்கி அந்த நெய்யை 200 mlலையும் அதை சேர்த்துடணும். இந்த நெய்யிலேயே அது வெந்து வரணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நெய் தெளிஞ்சு அப்படியே தண்ணி மாதிரி நிற்கும். அந்த மாதிரி பதம் வர்ற வரைக்கும் நம்ம இதை நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டுக்குங்க. இந்த மாதிரி இந்த நெய்யிலேயே இந்த சர்க்கரையோடு சேர்த்து இந்த கேரட்டு, அதில் ஏலக்காய் போட்டிருக்கோம், பால் பவுட்ரு போட்டிருக்கோம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கெட்டி பதத்துக்கு வரணும். நல்லா திக்கான பதம் வர்ற வரைக்கும் நம்ம இதை கைவிடாமல் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருங்க. இந்த பதம் வந்தோடனே திரும்பவும் நம்ம நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். நெய் சேர்த்துக்கிறோம். நெய் சேர்த்து நல்லா இதை வந்து கிளறி விட்டுக்கிட்டே வரணும். இந்த நெய், சர்க்கரை, இந்த கேரட்டு எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி கைவிடாமல் திரும்பவும் கிளறிக்கிட்டே வாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா திக்கான பதம் வந்தோடனே முந்திரி பருப்பை சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா திக்காக வந்துடும். இதுக்கு மேலே நல்லா ரொம்ப திக்காக கிண்டிங்கன்னா அப்படியே கட்டியாகி போயிடும். அப்படியே கல் மாதிரி இருக்கும், அல்வா மாதிரி வராது. இப்போ முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா இதை கிளறி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்ட பிறகு நம்ம வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கோம். அந்த வேர்க்கடலையையும் இதில் சேர்த்துக்கணும். வேர்க்கடலையை சேர்த்து இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ முந்திரி பருப்பு போட்டிருக்கோம், வேர்க்கடலையும் போட்டிருக்கோம். இது இந்த கேரட் அல்வாவுக்கு ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அல்வாவோடு சாப்பிடும்போது நல்லா மென்று சாப்பிடும்போது இந்த வேர்க்கடலையும் முந்திரி பருப்பும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாப்பிட சாப்பிட திகட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா பக்குவமாக பதமாக வந்த பிறகு நம்ம அப்படியே வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயில் இருக்க சூட்லேயே இந்த கேரட் அல்வா நல்லா பதமாக வந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இந்த மாதிரி பதத்தில் ஒரு 2 பிஞ்சு உப்பு போட்டுங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இப்போ அருமையாக சூப்பராக கேரட் அல்வா நமக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் அவ்வளோ டெலிஷியஸாக நல்லா அமேசிங்காக நமக்கு கேரட் அல்வா ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நம்ம பிளேட்டில் பண்ணி அதை நல்லா அழகுபடுத்தி கொடுத்தீங்கன்னா எல்லாம் விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. இந்த கேரட் அல்வா சாப்பிட சாப்பிட கொஞ்சம் கூட திகட்டாது. இதில் நிறையா நெய் சேர்த்துருக்கோம். அதோட முந்திரி பருப்பும் கொஞ்சம் வித்தியாசமாக வேர்க்கடலை சேர்த்துருக்கோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்றீங்கன்னா அதில் ஒரு முந்திரி பருப்பு, 2 வேர்க்கடலை இருக்கும். அந்த மாதிரி அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டெலிஷியஸாக சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கேரட்டில் அல்வா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் கேரட் அல்வா செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? இல்லை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த கேரட் அல்வா லீவ் நேரங்களில் விசேஷங்களில் நீங்கள் இது மாதிரி நீங்கள் செஞ்சு வைக்கலாம். அதே போல் கேரட் அல்வா நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.